Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். செந்தில் பெத்தவங்களோட நெஞ்சில் ஈட்டி பாய்ச்சுற மாதிரி பேசி எல்லாரையுமே ரொம்ப காயப்படுத்தினாங்க. Not only Pandian Gomathi, மற்ற எல்லாரையுமும் கூட அவங்க வார்த்தையால் நோகடிச்சாங்க. ஆனால் மீனா மருமகளாக இருந்தாலும் அவங்க எல்லார்கிட்டேயுமே சமாதானமாக பேசி மனசை குளிர வச்சுட்டாங்க. இப்போது செந்தில் மீனா ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளியே போகிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் மீனா ஏற்கனவே வந்து பாண்டியன் கிட்ட பேசியிருந்தப்போ எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா தகப்பன் ஸ்தானத்தில் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு மாமா சொல்லியிருக்காரு, அதனால பால் காய்ச்சறதுக்கு கூப்பிட்டா கண்டிப்பாக முடியாதுன்னு சொல்லவே மாட்டார் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. ஆனால் இதை செந்தில் கிட்ட ஷேர் பண்ணுறதில்ல. பட் இப்போ இவங்க எல்லாருமே வந்தாங்க அப்படின்னா எல்லாரும் சம்மதிச்சு தான் நம்மளை அனுப்பி வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட செந்திலுக்கு இல்லாமல் போயிடும் அப்படின்னு மீனா யோசிக்கிறாங்க. அதனால் எல்லாரையும் மீனா கூப்பிட்டாதான் அவங்க வருவாங்க அப்படின்னு செந்தில் மனசில் நினச்சிக்கிட்டு தான் மீனாவை கூப்பிட சொல்கிறாரு. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வார்த்தையை விட்டுடுவீங்க, அதுக்கப்புறமா என் கூட வரணும் அப்படின்னு ஆசையும் படுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு, அவங்க எல்லாரும் பால் காய்ச்சறதுக்கு இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போவுமே நான் எல்லாருக்கும் நல்லது தான் பண்ணியிருக்கேன், அது அவங்களுக்கு போக போக புரியும் அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். என்னத்தை நல்லது பண்ணீங்களோ என்னமோ, நீங்கள் பெரிய தியாகிங்கிற நினப்பு வந்துருச்சு உங்களுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு போகிறாங்க. நான் கூப்பிடுறேன், கடமைக்கு கூப்பிடுறேன், வரலன்னா நீங்கள் கோச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கூப்பிட்டும் வரலன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன பண்ணுவீங்கன்னு இப்போவே சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஸ்ட்ராங்காக கூப்பிடுவேன்ல அப்படின்றாங்க. நீ ஸ்ட்ராங்கெல்லாம் ஒன்றும் கூப்பிட தேவையில்லை, நீ கூப்பிடு, அவங்க வரலன்னா பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு மீனா கிட்ட செந்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லி மீனா எல்லாருக்கிட்டேயும் தனித்தனியாக போய் பேசுகிறாங்க. ஆக்சுவலாக எல்லாருமே வந்து நான் வர முடியாது நான் வர முடியாதுங்கிற வார்த்தையவே சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக வந்து பாண்டியன் கிட்டேயும் கோமதி கிட்டேயும் மட்டும் இன்னும் சொல்லலை, மற்ற எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டாங்க. செந்தில் கிட்ட போய் சொல்கிறாங்க, எல்லாருக்கிட்டையும் நான் பேசிட்டேன், யாருமே பால் காய்ச்சறதுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க மீனா. ஏண்டி நிஜமாவே நீ பேசுனியா இல்லை பேசாமலேயே போய் சொல்றியா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ நிஜமாவே நான் பேசினேங்க அப்படின்றாங்க. சரி சரி ஓகே, வரலன்னா இருந்துட்டு போகிறாங்க. கடைசியாக வீட்டோட குடும்ப தலைவரும் தலைவியும் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஓ உங்களுக்கு அப்பா அம்மான்னு சொல்கிறதுக்கு கூட கஷ்டமாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க யாரும் அப்படி நடந்துக்கல, என்னை இந்த குடும்பத்திலேருந்து ஒதுக்கி வச்ச மாதிரி தானே பேசிட்டு இருக்காங்க, அப்புறம் எப்படி நான் உறவு வச்சு சொல்றது அப்படின்றாரு. சரி சரி அவங்க வந்த உடனே நான் கேட்டு சொல்றேன் அப்படின்றாங்க. அதான் அம்மா வீட்டில் தானே இருப்பாங்க, அப்பா மட்டும் தானே இன்னும் வரல அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் முறையாக கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறேன், ரெண்டு பேரையும் ஒன்றா கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி கூப்பிடு கூப்பிடு அப்படின்றாரு செந்தில். இப்போ நீங்கள் சாப்பிட வரீங்களா எப்படி அப்படின்றாங்க. காலையில் நான் சாப்பிடும்போதே அம்மா பயங்கரமாக ட்ராமா பண்ணிட்டு இருந்தாங்க, தேவையில்லாமல் எதுக்கு இப்போ நாங்கள் வந்து உட்காந்தேன்னா யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, எனக்கு கோவம் வரும், நான் பேசுவேன், அதுக்கப்புறம் நான் தான் குற்றவாளிங்கிற மாதிரி எல்லாருமே என்ன குற்றவாளி ஆக்கிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் குற்றவாளி தான், அதை யாரும் உங்களை குற்றவாளி ஆக்கணும்லாம் அவசியமே கிடையாது அப்படின்னு மீனா மறுபடியும் டீஸ் பண்ணுறாங்க. சரி சரி, அதுக்காக அம்மா அத்தையை வந்து அடிக்கடி ட்ராமா பண்ணுறாங்க, சீன் போடுறாங்கன்னெலாம் பேசிட்டு இருக்காதீங்க, நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு மீனா சண்டை போடுறாங்க. நீ என்ன எப்போ பார்த்தாலும் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே சப்போர்ட் பண்ணுற, இது என்னோட குடும்பமா உன்னோட குடும்பமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் இது என்னோட குடும்பம்னு, உங்களுக்கு தான் அந்த மாதிரி ஒரு நினைப்பே இல்லை போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே செந்திலுக்கு ஒரு மாதிரி டல்லாக ஆகுது மனசு, இருந்தாலும் அதை காமிச்சிக்கிறது இல்லை. இப்போது நான் போய் சாப்பிட போகிறேன் அப்படின்றாங்க. ஏண்டி நான் சாப்பிடலடி அப்படின்றாங்க. உங்களுக்கு வேண்டியதை நான் இங்கேயே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், தயவு செஞ்சு அங்கே வந்து உட்காந்து எல்லார்கிட்டையும் ஏதாவது பேசி வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நாள் ஆக போகுது திரும்பவும் நான் இங்கே வந்து எல்லாரும் கூட ஒன்றா சாப்பிட்றதுக்கு, இப்போ நான் கடைசியாக ஒரு முறை அவங்க கூட சாப்பிட்டுக்கிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க. வாய் ஏன் வார வாரம் தான் வரலான்னு சொல்லியிருக்கீங்கல்ல, சனி ஞாயிறோ இல்லை கவர்மெண்ட் ஹாலிடேஸ் ஏதாவது வந்துச்சுனாவோ வீட்டுக்கு வந்துடலான்னு சொல்கிறீங்கல்ல, அப்புறம் என்ன என்னமோ இதுதான் கடைசிங்கிற மாதிரியும் வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி சீன் போடுறீங்க, நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து இங்கேயே கொடுக்குறேன், அமைதி இங்கேயே உட்காந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி மீனா போகிறாங்க. அப்போது நம்ம பாண்டி கேட்குறாரு, ஏன் அவன் எங்கே போயிட்டான் அப்படின்னு. இல்லை அவர் தூங்கிட்டாரு, நான் அப்புறமா சாப்பிட வச்சுக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன துரைக்கு இவ்வளோ சீக்கிரம் தூக்கமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மாமா அவர் வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் ரூமில் கொடுக்குறேன், இல்லாட்டினா அவர் அப்புறமா வந்து சாப்பிட்டுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுது புரியுது, என் முன்னாடி உட்காந்து சாப்பிட்றதுக்கு துரைக்கு கூச்சமாக இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. டக்குன்னு செந்தில் எந்திரிக்கிறாரு. கிளம்பும் போது எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு அப்படியே உட்காந்துக்கிறாரு. இப்போ மீனா அவங்க எல்லாரும் கூடமா சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ கண் கலங்குறாங்க. ஏன்டி எதுக்கு அழுவுற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது மீனா வந்து ஒன்றும் இல்லாத அப்படின்ட்டு, என்னப்பா நாளையிலேருந்து நீங்கள் தனியாக சாப்பிட போறீங்க, அதை நினச்சி வருத்தப்படுறியாக்கும் அப்படின்றாரு பாண்டியன். ஆமாம் ரொம்ப வருத்தப்படுவா, என் பையனை தூண்டி விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறவ தானே, என்னமோ பெருசாக நடிக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை உங்கள் பிள்ளை உங்களை சொன்னாருங்கிறதுக்காக நீங்கள் என்ன சொல்லணும்லாம் எந்த அவசியமும் கிடையாது, நான் எப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் யாரையும் எதுவும் சொல்லலை, பேசினாலே தப்பாக இருக்குது, பேசாமல் இருக்கணும்னு தான் முயற்சி பண்ணுறேன், என்ன பண்ணுறது பேசி தொலைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு பரிமாற ஆரம்பிச்சிடுறாரு. மீனாவுமே வாயை திறக்கக்கூடாதுன்னு நினச்சாங்க, ஆனாலும் ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அவங்க கண்ணீர் கண்ணில் வரவும் தான் எல்லாரும் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு செந்திலுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு ரூமுக்கு போகிறாங்க. நில்லடி அப்படின்னு கூப்பிடுறாங்க கோமதி. அத்தை வந்துடுறேன், நீங்கள்லாம் சாப்பிடுங்க அப்படின்ட்டு செந்திலுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. அவரும் ரொம்ப பசியாக இருப்பார் போல இருக்கு, வேக வேகமாக எடுத்து சாப்பிட்றாரு. இந்த வீராப்புக்கு நீங்கள் அங்கேயே வந்து சாப்பிட்ருக்கலாம்ல அப்படின்றாங்க. நீ தானடி இங்கேயே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற, அங்கே வராதிங்கன்னு சொன்னேன் அப்படின்றாரு. ஆமாம் அங்கே வந்தால் வாயை வச்சுட்டு சும்மா இருந்தா தானே அப்படின்னு. நீ சும்மா தான் இருந்த, ஆனால் உன் வாயை கிளறி அமிச்சிட்டாங்கல்ல அப்படின்னு. நான் ஒன்றும் சும்மா இல்லை, கண் கலங்கினேன், அதை பார்த்துட்டு அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு, நான் தான் உங்களை பிரித்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிருச்சு, அப்புறம் என்ன நான் எதுவும் பேச முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. சரி மீனா எல்லாம் சரியாயிரும், நீ அதெல்லாம் நினச்சி வருத்தப்படாத அப்படின்னு. அதானே எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அதை பற்றி நான் வருத்தப்படக்கூடாது, ஆனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா மட்டும் அதை நான் யோசித்து எப்பவுமே வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கணும், உங்களுக்காக ஏதாவது நான் பண்ணணும் அப்படி தானே அப்படின்றாங்க. என்ன மீனா குத்தி காமிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இதுக்கு பேர் குத்தி காமிக்கிறது இல்லைங்க, நான் உங்களுக்கு யதார்த்தத்தை சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணுறேன். ஆனால் நீங்கள் தான் புரிஞ்சிக்கிற மாதிரி எதுவுமே சாத்தியக்கூறுகள் இல்லையே, சாப்பிடுங்க முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு ரொட்டி கிடைக்குமா அப்படின்னு. இல்லைங்க சாதம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே எடுத்துகிட்டு வா அப்படின்ட்டு இப்போ மீனா போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போய் தட்டெல்லாம் வச்சுட்டு, அத்தை நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் உள்ளே போயிடாதீங்க, நீங்களும் மாமாவும் கிச்சன்லேயே இருங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க. எங்களுக்கு எதுடி ரூமு, ஹாலில் தானே படுத்து தூங்குறோம் அப்படின்னு. அத்தை நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் இங்கேயே இருங்க ப்ளீஸ், நான் வந்துடுறேன், உங்ககிட்ட பேசணும் அப்படின்றாங்க. மாமா படுக்க போகிறாரு, அவருக்கு நான் படுக்க விரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை நான் பேசணும்னு சொல்கிறேன்ல ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம மீனா போயிட்டு செந்தில் கிட்ட பேசுகிறாங்க. ஏண்டி வீட்டில் அடுத்தவங்க சமைச்சு வைக்கும் போதே அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்க இவ்வளோ சலிச்சுக்கிறியே, அங்கே தனியாக போனதுக்கப்புறம் நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்குமா அப்படின்றாங்க. அதுக்கெல்லாம் உத்தரவாதம் இல்லைங்க, நீங்கள் தான் அதெல்லாம் முடிவு பண்ணிக்கணும். ஏன் நீங்களே சமைச்சு போட வேண்டி கூட அவசியம் இருக்கலாம். நான் இங்கே பாருங்க, நான் தான் உங்களை தனியாக கூட்டிகிட்டு போகணும்லாம் எந்த விதத்துலையுமே யோசிக்கவே இல்லை. நீங்கள் தான் என்ன கூட்டிகிட்டு போகிறீங்க தனியாக, அதனால் எனக்கு சௌரியமாக நீங்கள் தான் பார்த்துக்கணும். எனக்கு இந்த வீட்டில் தான் எல்லா சௌரியமும் இருக்குது. இந்த சௌரியம் அளவுக்கு அங்கே நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்கலன்னா நான் உங்கள் கூடலாம் இருக்க மாட்டேங்க, நேராக கிளம்பி என் மாமியார் வீட்டுக்கு வந்துடுவேன்னு. புருஷன் கூட கோச்சிக்கிட்டா எல்லாம் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லுவாங்க, நீ என்னடி மாமியார் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிற அப்படின்னு. அம்மா வீடை விட மாமியார் வீடு எவ்வளவோ பெட்டர்னு எனக்கு தோணுது, அதனால தான். அதான் எங்கள் அப்பாவும் அம்மாவும் உங்கள் பக்கம் சாஞ்சிட்டாங்களே, அவங்க பேசுறது பண்ணுறது எல்லாமே வேற மாதிரி இருக்குது, குடும்பத்தை பிரிக்கிறதுக்கான பேச்சு, அதை கேட்டுக்கிட்டு நீங்களும் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, அத்தை மாமாவை பற்றி தப்பாக பேசாத, அவங்கெல்லாம் எனக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்கல, நான் யோசிச்சு அவங்க கிட்ட இதை பற்றி சொன்னேன், அவங்க அதுக்கு சம்மதம் சொன்னாங்க. எப்படி உனக்கு உன் மாமியாரும் மாமனாரும் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அது மாதிரி எனக்கு என் மாமியாரும் மாமனாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப தப்புங்க, அவங்களுக்கு ஒரு நாள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து நான் அத்தையும் மாமாவும் பேசிட்டு வந்துடுறேன், பால் காய்ச்சி எடுத்து கூப்பிட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதானே நீ போய் மறக்குவியா, மற்றவங்கெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இவங்க மட்டும் என்ன வந்துடுறேன் நான் சொல்ல போகிறாங்க அப்படின்றாங்க. அப்போ கூப்பிடாம விட்டுறவா அப்படின்றாங்க. மீனா இல்லை இல்லை நீ ஒரு வார்த்தை கூப்பிட்டுரு, இல்லாட்டினா அதுக்கும் ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு செந்தில் அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ மீனா வந்து கோமதி கிச்சன்லேயே இருக்காங்க. அத்தை மாமாவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடி அவர்கிட்ட நான் பேச மாட்டேன், நீயே கூப்பிடு அப்படின்ட்டு. அத்தை சும்மா பொய் சொல்லாதீங்க, அதான் பரிமாறும்போது பேசுனீங்கல்ல அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நான் பேச மாட்டேன்டி, நீ கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே அரசி இருக்கா அத்தைன்னு. அரசி அப்போவே தூங்கிட்டா, நீ கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போய் பாண்டியன் கிட்ட மாமா உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், கிச்சனுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னப்பா இங்கேயே சொல்லு அப்படின்னு. அரசி தூங்கிக்கிட்டு இருக்கா, அவள் முழிச்சால்னா அவளுக்கும் இதெல்லாம் கேட்கும் அப்படின்னு. ஓ ஏதாவது ரகசியமாப்பா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை மாமா உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும் அவ்வளவுதான் அப்படின்றாங்க. இப்போ அவங்க ரூமுக்கு போனதுக்கப்புறம் கிச்சனுக்கு போனதுக்கப்புறம் அத்தை மாமா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு முதல்ல ஆசீர்வாதம் கேட்குறாங்க.
நல்லா இருப்பா, நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன விஷயம், ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு தான் இங்கே கூப்பிட்டுட்டு வந்தியா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அதானே அப்படின்றாங்க கோமதி. இப்போ மீனா இருந்துட்டு, இல்லை நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன், இது என்னோட முயற்சி, இந்த வீட்டை விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அத்தை நான் உங்களை பால் காய்ச்சறதுக்கு கூப்பிடணும் அப்படின்னு தான் இங்கே வந்தேன். நான் வந்தது மட்டும் இல்லை, உங்கள் பிள்ளை என்னை அதுக்கு தான் அனுப்பி வச்சாரு. நான் உங்ககிட்ட ரெண்டு பேர்கிட்டையும் தனியாக பேசிக்கலான்னு தான் இவ்வளோ நேரம் கூப்பிடாம இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் பால் காய்ச்சறதுக்கு வரக்கூடாது அத்தை அப்படின்னு. என்னடி பால் காய்ச்ச வான்னு கூப்பிடுவேன்னு பார்த்தா வேண்டான்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அவன் தான் தள்ளி வச்சுட்டானா நீயும் அதே மாதிரி தான் பண்ண போறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அத்தை, என்னோட இன்டென்ஷனே உங்களுக்கு புரியல அப்படின்னு. இன்டென்ஷா அப்படின்னா அப்படின்றாங்க. இல்லை அத்தை, நான் என்ன நினச்சி உங்ககிட்ட சொல்கிறேனே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு. சொன்னா தானே தெரியும் அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா அவர் மனசில் இருக்கிற அந்த குற்ற உணர்ச்சி போயிடும். ஆனால் நீங்கள் வரலை அப்படின்னா அவர் அம்மாவும் அப்பாவும் நமக்கு பால் காய்ச்சறது கூட வரலையே, நம்மளை ஒதுக்கி விட்டுட்டாங்களா அப்படின்லாம் யோசனை வர ஆரம்பிச்சிடும். அவர் நார்மலாகவே கொஞ்சம் சுயநலவாதியா இந்த சொத்துல பங்கு கொடுக்க மாட்டீங்களோ அப்படிங்கிற பயம் வரும், வெறுப்பு வரும் வாழ்க்கையில். அதுக்கப்புறமா நான் வேற அங்கே கண்டிப்பாக நல்லா கவனிச்சுக்க மாட்டேன், சீக்கிரமாகவே அவர் அம்மா கிட்டேயே போயிடலாம் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். அப்போ தான் நான் மறுபடியும் இந்த வீட்டுக்கு சீக்கிரமாக வர முடியும். நீங்கள் வந்து பால் காய்ச்சி எங்களை நல்லபடியாக அங்கே செட்டில் பண்ணி விட்டுட்டு வந்தீங்கன்னா அங்கேருந்து வர்றதுக்கு அவருக்கு மனசே வராது, எல்லாரும் சமாதானம் ஆயிட்டாங்க அப்படின்னு அந்த குற்ற உணர்ச்சி அவரை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் நாங்கள் சீக்கிரமாக இங்கே வரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குப்பா அப்படின்றாரு பாண்டியன். மாமா ப்ளீஸ் மாமா, நீங்கள் அவரே கூப்பிட்டா கூட இல்லை நான் வர முடியாதுன்னு கோவமாகவே பதில் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னும் என்கிட்டயும் நீங்கள் கோவமாக பதில் சொன்னீங்க, வர முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, உங்கள் இஷ்டமாக போய்க்கோங்கன்னு சொல்லிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க ரெண்டு பேருமே. மீனாவுக்கும் இந்த விஷயத்துல ரொம்ப சந்தோஷம். கோமதி அவ்வளோ பெருமையாக நினைக்கிறாங்க மீனாவை. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பும்போது ஏய் இரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்னாச்சு சொல்லுங்க அத்தை அப்படின்னு கேட்குறாங்க மீனா. இப்போ எதுக்கு நீ இவ்வளோ கடுப்பாகிற அப்படின்றாங்க. அவருக்கு சந்தேகம் வந்துடக்கூடாதுல்ல, நான் சீக்கிரமாக போகணும், கொஞ்சம் முகத்தை டல்லாக வேறு வச்சுக்கிட்டு போகணும், அதான் ப்ரிப்பேர் ஆகிட்டு போகணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், மற்றவங்க எல்லாம் வருவாங்களே அதுக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்கவும் மீனா வந்து கள்ளத்தனமாக சிரிக்கிறாங்க. இப்போ நீ எதுக்கு எப்படி சிரிக்கிற அப்படின்னு கேட்கவும் உங்ககிட்ட போட்ட பிட்டு தான் எல்லாருக்கிட்டையும் போட்டிருக்கேன், எல்லாரும் சம்மதம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக சிரிப்பு வந்துடுது. நீ எங்கள் வயிற்றுல பிள்ளையா பிறந்திருக்கலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, மாமா இல்லை மாமா, மருமகளாக பிறந்ததுனால தான் என்ன இன்னமும் அதிகமாக பாசத்தோடு நடத்துறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அரசி விஷயத்தில் யோசிச்சு பார்த்தா நான் உங்கள் பொண்ணாக பிறந்திருக்கலான்னு தோணும். அரசிக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கா போல இருக்கு, அதனால தான் நீங்கள் அப்பாவாக பிறந்திருக்கீங்க அப்படின்னு மீனா சொல்லவும், அடியே அவ தாண்டி இவருக்கு பிள்ளையா பிறந்திருக்கா அப்படின்னு சொல்லி, சரி சரி மாற்றி சொல்லிட்டேன், ஆனால் எல்லாம் ஒரே அர்த்தம் தானே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இவ்வளோ நல்ல பிள்ளைய அவனுக்கு ஒழுங்காக வச்சு வாழ தெரியல, எப்போவுமே கல்யாணம் ஆனதுமே வீட்டை விட்டு பிரித்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிற பொம்பளை பிள்ளைங்களுக்கு இடையில இப்படி ஒரு பிள்ளைய நம்ம மகன் தேர்ந்தெடுத்திருக்கான், ஆனால் அவ நம்ம கூடவே சேர்ந்து இருக்கிறதுக்கு நமக்கு கொடுத்து வைக்கல பாரு அப்படின்னு. அப்போது நம்ம கோமதி சொல்கிறாங்க, இல்லைங்க சீக்கிரமாகவே அவங்க திரும்ப வீட்டுக்கு வந்துடுவாங்க, அவ்வளோ ஏன் இங்கேருந்து போகிறதுக்கு கூட அவன் யோசிப்பான் போல இருக்கு, அந்த அளவுக்கு தானே மீனா ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கா, சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்டி அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா வந்து மீனா திரும்பவும் ஓடி வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை அத்தை பால் காய்ச்சறது நாளைக்கு கிடையாது, திங்கக்கிழமை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு வெள்ளிக்கிழமையே பால் காய்ச்சறதை தானே சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி தான் பிளான் பண்ணியிருந்தோம், ஆனால் அது கேன்சல் ஆயிடுச்சு, போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அந்த சாவி கொடுப்பாங்கல்ல, கோட்ரஸோட சாவி, அது வந்து ஏதோ போஸ்ட்பான் ஆயிடுச்சாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறாங்க. எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டியான்னு, சொல்லிடுறேன் அத்தை அப்படின்ட்டு போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து ரொம்ப டல்லாக உட்காந்துட்டு இருக்காரு. மீனாவுக்கு பயங்கர சிரிப்பு. இப்போ எதுக்கு நீ இவ்வளோ சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் எதுக்கு இப்போ இவ்வளோ உம்புன்னு உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு, நான் நாளைக்கே எப்படியும் குடி போயிடுவோம் அப்படின்னு பார்த்தா இன்னும் 2-3 நாள் தள்ளி போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு ஆஃபீஸ் போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் சாட்டர்டே சண்டே வீட்லேயே எல்லாரு கூடயும் ஜாலியாக இருக்கலாம், அதுக்கப்புறமா திங்கக்கிழமை காலையில் கிளம்பி போய்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இவ்வளோ சீக்கிரம் மாறுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்றாரு செந்தில். எங்க இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மனசை மாற்றிக்கணுமே தவிர நம்ம மனசுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற இடத்த நம்மளால மாற்ற முடியாதுங்க, ஏன்னா எல்லா இடமும் நமக்கு சொந்தமாகாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா பேசுறடி நீ அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க அதாவது அடுத்த நாள் காலையில் ஆஸ் யூஷுவல் எல்லாருமே அவங்கவுங்க பாட்டுக்கு ஆஃபீஸ் கிளம்பி போகிறது, வேலைக்கு போகிறது, கடைக்கு போகிறதுன்னு போயிட்டு இருக்குது. செந்தில் வந்து கொஞ்சம் நேரத்தோடையவே வீட்டுக்கு வந்துடுறாரு. என்ன இவன் சீக்கிரமாக வந்துட்டான் அப்படின்னு, மீனா வேற இன்னும் வரலை, வந்த அப்புறம் தான் கேட்க சொல்லணும் அப்படின்னு கோமதி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு மயில் வேற இல்லை வீட்டில், இல்லைன்னா மயிலுக்கிட்ட சொல்லி கேட்க சொல்லியிருப்பாங்க. சுகன்யா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரதா சொல்லி போயிட்டாங்க. இந்த நேரத்தில் நம்ம செந்தில் கிட்ட வந்து இந்த ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது அப்படிங்கிற மாதிரி, அம்மா எனக்கு ஒரு டீ வச்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எப்போவுமே காப்பி தரடா கேட்ப அப்படின்றாங்க கோமதி. இல்லைம்மா எனக்கு உன் கையால் இப்போ டீ குடிக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு வச்சும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தவங்களா வீட்டுக்கு வராங்க. எல்லாருக்கிட்டையும் நல்ல விதமாக பேசுகிறாங்க. எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்குது, ஒரு வேளை வீட்டை விட்டு போகிறோம், எல்லாருக்கிட்டையும் நல்லபடியாக இருக்கலாம் பேசலாம்னு நினைக்கிறான் போல இருக்கு. மீனா என்னடான்னா யாரையுமே பால் காய்ச்ச வரக்கூடாதுன்னு எல்லாருக்கிட்டையுமே நம்மக்கிட்ட சொன்ன மாதிரியே சொல்லியிருக்கிறா அப்படின்னு கோமதி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் செந்திலுக்கு இது எதுவுமே தெரியாது. செந்தில் கமக்கமாக இருக்கிறத பார்த்தா மீனாவுக்கு மட்டும் சந்தேகம் வருது. ஏற்கனவே அவங்க ஒரு விஷயத்தை வர கேள்விப்பட்டிருந்தாங்க. இப்போது செந்தில வந்து கையை பிடிச்சி வாங்க உள்ள உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. எப்பவுமே எனக்கு அப்புறம் தானே நீங்கள் வருவீங்க, என்னை பிக்கப் பண்ணுறது கூட வரல, என்னாச்சு சீக்கிரமாக வந்துட்டீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மீனா அப்படின்ட்டு. சரி ஓகே, ஏன் நல்லா இருக்கீங்க, சாவி கண்டிப்பாக திங்கக்கிழமை சாவி கொடுத்துருவாங்களாமா, மேபி சண்டே கூட நம்ம போய் கலெக்ட் பண்ணிக்கலாம், திங்கக்கிழமை பால் காய்ச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு கதவை சாத்துறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்ட்டு. இந்நேரம் உனக்கு நியூஸ் வந்திருக்கும்னு நினச்சேன் அப்படின்றாங்க. ஆமாம் அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் ஆஃபீஸில் யாரோ லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கினவங்கள வேலையை விட்டு தூக்கிட்டாங்களாமே, என்ன நடந்துச்சு, என்ன சங்கதி அது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே செந்தில் வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு நீங்கள் தானா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம் அப்படின்ட்டு ஒரு மாதிரி தயக்கத்தோட தலையாட்டுறாரு. மீனா பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, துள்ளி குதிக்கிறாங்க சந்தோஷத்தில். ஏண்டி புருஷனுக்கு வேலை போயிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன இவ்வளோ சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிற அப்படின்னு. உங்களை போலீஸ் பிடிச்சிட்டு போகலையா அப்படின்னு கேட்குறாங்க. இது கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு உள்ளே இருக்கிறவங்களே வந்து இதிலெல்லாம் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால அந்த பணத்தில் அப்படி இப்படின்னு கொடுத்து போலீஸை கரெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் என்னால் இனிமேல் வேலைக்கு போக முடியாது, என் பேர் பேப்பரில் நியூஸில் வராமல் இருக்கிற வரைக்கும் சந்தோஷம், ஆனால் நான் மறுபடியும் கவர்மெண்ட் ஜாப்லாம் எழுத முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க சீக்கிரமாகவே உங்களை தேடி போலீஸ் வரப்போகுது பாருங்க அப்படின்றாங்க மீனா. எத்தனை பேரை பார்த்துருக்கேன் நான் இந்த மாதிரிலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அப்பா பேச்சை கேட்டிங்கல்ல, உங்களுக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும்னு, புருஷனோட வேலை போயிருச்சுன்னு சொல்கிறேன், நீ என்னடி இவ்வளோ சந்தோஷமாக இருக்க, திரும்பவும் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல அப்படின்றாங்க. திரும்பவும் மாமா கூட கடைக்கு போங்க, அதுதாங்க உங்களுக்கு சரியாக இருந்துச்சு, நீங்கள் அப்போவே ரொம்ப சரியாக இருந்தீங்க, இப்போ ரொம்ப மோசமாக இருக்கீங்க, உங்களை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, ஒரு கட்டத்தில் நீங்கள் அதாவது ப்ரைவசியாக இருக்கணுங்கிறதுக்காக என்னையே வேண்டாம்னு சொல்லிடுவீங்களோன்னு கூட எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம செந்தில் வந்து கண் கலங்குறாரு. அதுக்கப்புறம் தான் மீனா நார்மல் மோடுக்கு வந்துட்டு, சரி விடுங்க நான் சும்மா கலாய்ச்சேன், நீங்கள் வேலை போனதை நினச்சி சந்தோஷப்படணும், ஆக்சுவலாக இப்போ தான் உங்களுக்கு நிறைய விஷயம் புரிய வந்திருக்கும் அப்படின்றாங்க. நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் தெரியுமா, உன் சம்பளத்தை மட்டும் வச்சு நம்மளால் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணவே முடியாது, உன் சம்பளத்தில் குடும்பத்தை நடத்துவோமா இல்லை அந்த லோனை கட்டுவோமா அப்படின்னு. அதான் சொல்கிறேன், ஒன்றும் தேவையில்லை, இந்த 10 லட்ச ரூபாய் லோன் அடைச்சிடலாம், வர்ற வருமானத்தை எடுத்துகிட்டு வந்து நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், உங்கள் அப்பா கிட்ட நீங்கள் ஃப்ரீயாகவே வேலை செய்யுங்க, அவர் சம்பளம் கொடுக்குறாரு கொடுக்கல அதுக்கப்புறம் தான் அதெல்லாம், என்னோட சம்பளத்தை நீங்கள் செலவு பண்ணிக்கோங்க, எனக்காக நீங்கள் மறுபடியும் இதே வீட்டில் இருக்கலான்னு என்கிட்ட சொல்லுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. முதல்ல மாமா கிட்ட வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சால் அவர் கொஞ்சமாக ஓட்டுவார் அப்படின்றாங்க. ஓட்டுவார் தான், ஆனால் மனசுக்குள்ளே எவ்வளோ வருத்தப்படுவார், நம்ம பிள்ளைக்கு இப்படி நடந்திருக்க கூடாதுன்னு, பெற்றவங்களை விட வேறு யாரும் இந்த அளவுக்கு நம்ம மேலே பாசம் வைக்க மாட்டாங்கங்க அப்படின்னு மீனா ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் செந்தில் வெளியே வராரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விருட்டுன்னு கூட்டிட்டு போனோம்னா என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க எல்லாருமே மாறி மாறி. அதுக்கப்புறம் தான் செந்தில் வந்து பாண்டியன் முன்னாடி நிற்கிறாங்க. பாண்டியன் முகத்தை திருப்பிக்கிட்டு நிற்கிறாரு. அப்பா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்றாங்க. என்ன சொல்ல சொல்ல கோமதி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து காலில் கபுக்கட்டின்னு விழுந்துடுறாரு. எதுக்குடா காலில் விழுற அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. பாண்டியன் கொஞ்சம் கூட நவர்றதே இல்லை, அப்படின்னு நிற்கிறாரு. என்னடா ஆச்சு சொல்லுடா அப்படின்னு. அப்பா என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கப்பா அப்படின்றாங்க. என்ன விஷயம், எதுக்கு மன்னிக்கணுமா, என்ன வீட்டை விட்டு போகிறதில்லன்னு முடிவு பண்ணியாச்சா அப்படின்னு. அது மட்டும் இல்லைப்பா இன்னொரு விஷயமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் இந்த முடிவுக்கு காரணம் என்ன, அப்படி என்ன திடீர்னு நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. மாமா அவரோட வேலை போயிருச்சு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருமே ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாங்க. ஆனால் பாண்டியன் மட்டும் பயங்கரமாக கை தட்டி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. செந்திலுக்கு அவ்வளோ அவமானமாக இருக்குது. நான் தான் சொன்னேன் இல்லடி அப்படின்றாங்க மீனா கிட்ட. சமாளிச்சுக்கலாம் விடுங்க அப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அவங்களுக்கு சமாதானம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு, நான் கூட என்னமோ நினச்சேன், கொஞ்சமாடா பேச்சு பேசினேன், லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குறதெல்லாம் நிரந்தரம் இல்லைன்னு. ஏன் உன்னை போலீஸ் பிடிச்சிட்டு போகலையா? இந்நேரம் போலீஸ் வந்திருக்கணுமே, இங்கே என் மான மரியாதையெல்லாம் போயிருக்குமே, வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போது செந்திலுக்கு வந்து அவமானமாக இருக்குது. அமைதி தலையை குனிஞ்சு நிற்கிறாரு. எல்லாருமே அவரவே வேடிக்கை பார்க்குறாங்க. ஒரு மாதிரியா இருக்குது அவருக்கு. இப்போ பாண்டியன் இன்னொரு விஷயமா சொல்கிறாங்க, அப்போ இத்தனை வருஷமாக உழைச்சி போட்டது அந்த கடையிலேருந்து வந்த வருமானத்தை வச்சு தான் உங்களை பார்த்ததுன்னு நிறைய விஷயம் இருக்குது. அவ்வளோ ஏன் நீ இன்னைக்கு வேலைக்கு போகிற அளவுக்கு உன்னை படிக்க வச்சுருக்கேன்னா அதுக்குமே அந்த மளிகை கடை அதில் வர்ற வருமானம் தான் காரணமே. ஆனால் அதையே நீ ரொம்ப கேவலமாக பேசிட்டல, தாய்ப்பாலை பழிச்சதுக்கு சமண்டா நீ என் கடையை பழிச்சது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு பாண்டியன். நான் ஒன்றும் கடையெல்லாம் பழிச்சு பேசலை, அந்த தொழிலையும் பழிச்சு பேசலை, நீங்கள் பண்ணுறது சரியில்லைன்னு தான் நான் பேசினேன் அப்படின்னு. எப்படி அழுக்கு சட்டை, வேர்வை வாசனை இதெல்லாம் மளிகை கடையில் கஷ்டம், அதனால நான் சம்பளம் வாங்குறேன், ஏசி ரூமில் வேலை செய்கிறேன்னு சொன்னீங்க, இது வந்து பழிச்சு பேசுறது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நான் கம்பேர் பண்ணி சொன்னேன் அப்படின்னு. சரி, கம்பேர் பண்ணதாவே இருக்கட்டும், இப்போ என்னாச்சு? நேர்மையாக படித்து ஒரு எக்ஸாம் எழுதி வேலைக்கு போயிருந்தா உனக்கு எப்படி எவ்வளோ கெத்தாக இருந்திருக்கும், இப்படி ஒரு காரியத்தை பண்ணதும் இல்லாமல் இதில் பெருமை வேண்டி கிடக்கா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா நான் தான் செஞ்ச தப்பை உணர்ந்துட்டேன், இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் உன்னை மன்னிக்கணும்னா திரும்பவும் கடையில் வந்து நீ வேலை பார்க்கணும், உனக்கு அது சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ செந்தில் வந்து எல்லாரையும் சுற்றி முற்றி பார்த்துட்டு கோமதியையும் பார்த்துட்டு மீனாவை பார்க்குறாரு. சரின்னு சொல்லுங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்போது செந்தில் வந்துட்டு சரின்னு தான் சொல்லுவாருன்னு எதிர்பார்க்குறாரு பாண்டியன். ஆனால் அது மட்டும் வேண்டாம்ப்பா, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டது உங்ககிட்ட நான் ரொம்ப அனாவசியமாக பேசிட்டேன், தலைவெறி பிடிச்சி ஆடினேன், அதெல்லாம் கரெக்டு தான். ஆனாலும் கூட கடை விஷயத்தில் நான் சொன்னது எல்லாமே பொய் கிடையாது. என்னால் உங்ககிட்ட வந்து வேலை செய்ய முடியாது, அதுதான் பிரச்சனை. நான் வேணும்னா கதிர்கிட்ட கூட போய் வேலைக்கு சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா கதிர், என்னை வேலைக்கு சேர்த்துக்க மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் நிஜமா இல்லை மீனாவோட கனவா இல்லை நிஜமாவே செந்திலுக்கு வேலை போயிருச்சா, கதிர் கூட சேர்ந்துக்கணும்னு நினைக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.